ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தாச்சு. டெய்லி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அந்த ஸ்கூலுக்கு கிளம்பும் போது உள்ள இதெல்லாம் போடுவேன். இப்போ வந்து எடுக்க முடியல, பயங்கரமான பிஸியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்மளே வந்து எல்லா வேலைகளும் இப்பொழுது செய்ய வேண்டியிருக்கிறது. அப்பொழுது வந்து அம்மா வந்து எல்லாம் செஞ்சு கொண்டு வருவாங்க, அப்படியே வந்து எடுத்துட்டு அப்படியே போவேன். இப்போ நம்மளுக்குள் நம்ம ஒரு அம்மாங்கும் போது நம்ம நம்ம பிள்ளைக்கு ஹெல்ப் பண்ணணும், நம்ம வீட்டு வேலைகளெல்லாம் நம்ம பார்க்கணும், எல்லாமே செய்யணும் இல்லையா? நிறைய பொறுப்புகள் வந்துட்டு. ஸோ வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு நிறைய டைம் இல்லை. இன்னைக்கு வந்து இதுதான் வந்து நம்மளுடைய ஸ்கூலுக்கு கொடுத்துட்டு போன அவுட்ஃபிட் எப்படி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லுங்க, சரியா? இன்னைக்கு வந்து ஒரு அழகான சாங்கோட நம்மளுடைய வீடியோவை வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னைக்கு வீடியோவில் வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம எல்லாருமே வாங்குவோம். அதாவது மாதம் மாதம் வந்து என்னென்னலாம் வந்து தேவை நம்மளுடைய அது என்னது அந்த பட்ஜெட் போட்டு எழுதி வாழ்வோம் இல்லையா? அந்த மாதிரி என்னென்ன ஜாமான்லாம் வந்து கிச்சனுக்கு தேவை அப்படின்னு எழுதி நம்ம வாங்குவோம். அதே மாதிரி நான் வந்து இங்கே தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கியிருக்கேன். நீங்களும் என்னடா இதெல்லாம் ஒரு வீடியோவாக நினைக்கலாம், இல்லை நம்மளுடைய எல்லாம் கலந்தது தானே. ஸோ இதையும் வந்து நீங்கள் பாருங்கள். நீங்களும் வந்து மாதம் மாதம் எவ்வளோ வந்து பட்ஜெட் போட்டு ஜாமான் மசாலா ஜாமான்லாம் வாங்குவீங்க? ஒரு நாள் ரெண்டு நாள் வாங்குவீங்களா? இல்லை அது என்னது மந்த்லியாக மொத்தமாகவே வாங்கிடுவீங்களா? இல்லை அப்பப்போ கடையில் போய் வாங்குவீங்களா? இல்லை வாரத்துக்கு அந்த மாதிரி வாங்குவீங்களா அப்படின்லாம் வந்து சொல்லுங்கள். சரி, அழகான பாடலோடு இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன், நடந்ததை எண்ணி கவலைப்பட்டால் அவன் மடையன், ஆகா நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன். போட வருவது வரட்டும் என்பவன் தான் மனிதன். நல்ல ரசிக சிரிக்காத நண்பர்களே, ஆப்போசிட்ல உட்கார்ந்து இருந்துட்டு சிரிக்கின்றார். ஸோ என்னுடைய குரலில் நடுக்கம் வருகின்றது, சரியா? ஸோ நான் என்ன செய்யணுமா, சரியா? போட வருவது வரட்டும் என்பவனே நல்ல ரசிகன், அவன் இவனே இவன் அவனே. அட இன்றும் இல்லை நாளை இல்லை இரவில்லை பகலில், இளமையும் முதுமையும் முதுமையும் இல்லை. ஓஹோஹோ, ஆண்டவன் படைச்சா எங்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சா, என்ன அனுபவி ராஜான்னு அனுப்பி வச்சான்.
இந்த பாட்டு தான் இவ்வளோ எப்படி படிச்சியா?
ஆமா, நல்லா தானே படித்தேன். பழைய பாட்டுக்கு கொஞ்சம் ராகம் எப்படின்னு தெரில, சரி இருந்தாலும் வந்து மெசேஜ் வந்து ஒன்று தான், ஓகேவா? ஸோ அதனால் நம்ம எதெல்லாம் பற்றி யோசிக்கக்கூடாது அப்படின்னா, பாஸ்ட்டை பற்றி வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, யோசிக்கக்கூடாது. அதுதான் வந்து நடந்ததை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மடையன், நடப்பதை எண்ணி வருத்தப்பட்டால் அவன் மூடன். இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை, இந்த நிமிஷம் மட்டுமே நிரந்தரம் அப்படின்னு நம்ம போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா லைஃப்ல வந்து ஜெயிக்கலாம் அப்படின்னு கவிஞர் எழுதின வரிகள் வந்து உண்மையான வரிகள் தான். சரியா? ஸோ நம்ம எதையுமே நினச்சி திங்க் பண்ணிட்டு இருந்தால் நம்மளுடைய மனசு தான் கஷ்டமாகும். ஸோ வந்து நம்ம அதை வந்து ஃப்ரீ ஆகிட்டு போயிட்டே இருக்கணும். சரி சரி, வீடியோக்குள்ளே போவோம். ரொம்ப ரொம்ப பேசிகிட்டே இருந்தால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும். ஸோ வந்து நான் வந்து இன்னைக்கு என்னெல்லாம் ஜாமான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஒன்று ஒன்றா பார்க்கலாம். சரியா நண்பர்களே? ஃபஸ்ட்டு வந்து என்ன எடுத்துன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனேயே இனிப்போட ஆரம்பிக்கும். என்ன அப்படின்னா நாட்டு சக்கரை. நான் வந்து சீனி வந்து யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ வந்து நாட்டு சக்கரை தான் வாங்குவேன். அதுக்கப்புறம் வந்து என் கையில் எதெல்லாம் வருதோ அதை காமிக்க. அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக கிச்சன் டவல் 2. அதுக்கப்புறம் வந்து ரசப்பூடு, வடை பூடுல வந்து வடை பூடு இருக்குது. அதுக்கப்புறம் நாட்டுப்பூடு இருக்குது. நாட்டுப்பூடு வந்து நம்ம ரசம் எதுக்கெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த பூடு தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து நம்ம ஜீசஸ்க்கு வந்து பொருத்துறதுக்காக மெழுகுதிரி வந்து வாங்கியிருக்கேன், கேண்டில் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய சீரகம், சரியா? பெரிய சீரகம் சோம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அதுக்கப்புறம் பாத்ரூம்குள்ளே வந்து தொங்க போடுறதுக்கு வாசனையாக இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுறது. எனக்கு வந்து இந்த விளக்கு ஏற்றுறது, பூஜை இதெல்லாம் வந்து பூஜை ரூம் மாதிரி வச்சு பண்ணுறதுலாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ விளக்கு ஏற்றுறதுக்காக தீபம் விளக்கேற்றும் எண்ணெய். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பாதாம் பருப்பு, அதுக்கப்புறம் கருப்பு திராட்சை, அதுக்கப்புறம் இது என்னது நூடுல்ஸ். இந்த நூடுல்ஸ் நான் எடுக்கல நண்பர்களே, அவ எடுத்திருப்பான்னு நினைக்கிறேன். ஹாட் சிக்கன் ஃப்ளேவர்னு ஒரு இது இருக்குது பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து மேகி வந்து வாங்கிட்டு வந்து அதை 2-3 நாளே கிண்டியாச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து பாசிப்பருப்பு தான் மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணுவேன். ஏன்னா துவரம்பருப்பு வாயு அப்படிங்கிறதுனால நான் அதுவும் யூஸ் பண்ணுவேன். கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கம்மியாக யூஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து இதுவும் பாத்ரூம்குள்ளது. அதுக்கப்புறம் ப்ரெஸ்ஸு, டூத் ப்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் அப்பளம், சரியா? அப்பளம் வந்து நம்ம ரசம், சாம்பார் இந்த மாதிரி இருக்கலாம், நல்லா புளிக்குழம்புக்கெல்லாம் வந்து பொரிச்சு சாப்பிடலாம். அப்புறம் ஏலக்காய், அப்புறம் வந்து முந்திரி, ஆமாம் திராட்சை பழம்னு சொல்லுவோம்ல, திராட்சை அந்த இது, அது வந்து பொங்கல் பாயாசம்லாம் கிண்டுறதுக்காக டெய்லி உங்களுக்கு ஒரு ரெசிபி செஞ்சு செஞ்சு போடணும். ஏன்னா நிறைய பேர் அம்மா அந்த ரெசிபிலாம் போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் பொரிக்கடலை, சரியா? பொரிக்கடலையும் ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு, செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் வந்து முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் பாத்திரம் விளக்குறதுக்கு விம்பார் ஒன்றே ஒன்று இல்லை, ஒரு 4 வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் லிக்விட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ வந்து அதுவும் வந்து வாங்கியிருக்கேன். இவ்வளோ வந்து எவ்வளோ ரேட் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லணும், சரியா? இவ்வளோ ஜாமான் வாங்கணும் அப்படின்னா எவ்வளோ ரேட் வரும்னு. இந்த இடம் வந்து மசாலா வந்து அரைக்கலை. ஸோ வந்து மசாலா பாக்கெட் தான் வந்து ரெடிமேடாக வாங்கியிருக்கேன். மகாராஜா மசாலா வந்து ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி வேணால் பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ராகி மாவு, ராகி வந்து எப்பவும் வாங்கி திரிக்கிறதா இந்த தடவை வாங்கியாச்சு. ஏன்னா அப்பப்போ செய்கிறதுனால கொஞ்சம் கூழ் வந்து செஞ்சு சாப்பிட்டுக்கலாமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் டயட்டுக்காக பாசி பருப்பு, இது வந்து பாசி பயிறு, சரியா? பாசி பயிறு வந்து அவிச்சு சாப்பிடணுன்ட்டு பாப்பா கேட்டா. ஸோ அதனால் அது வாங்கியிருக்குது. அதுக்கப்புறம் இது வந்து நாட்டு சர்க்கரை தான். நாட்டு சர்க்கரை 2 ஃப்ளேவர் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து பேட் அப்பளம். சரியா? ஒரு அவசரத்துக்கு நம்மளுக்கு வந்து கூட்டு இல்லை, ஒரு புளித்தண்ணி பிசைஞ்சு கூட சாப்பிடணும் அப்படின்னா பேட் அப்பளம் பொரிச்சு சாப்பிடலாம். அதுக்கு பிறகு பாத்திரம் விளக்குற ஸ்க்ரப்பர். அடுத்து நாங்கள் வந்து சிவாஜி பொன்னி இல்லைன்னா நவாப் அரிசி வாங்குவோம். இந்த இடம் வந்து நவாப் அரிசி 10 கிலோ பையரிசி வாங்கியிருக்கு. அது வந்து அங்கே இருக்குது, அதை காமிக்கேன். சரியா? அடுத்தது வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு வந்து திரி வேணும் இல்லையா, அந்த திரி வாங்கியிருக்கேன். சரியா? என்ன சரியா, திரி வாங்கியிருக்கேன். க்ளோஸ்அப்பில் இருந்திருக்கேன் இவ்வளோ நேரமும். அதுக்கப்புறம் மேட்டு வந்து இன்னும் புது வீட்டுக்கு ஒரு 10 மேட்டு அன்னைக்கு பால் காய் போட வாங்கி கொடுத்தோம். சரியா? இன்னும் அதுக்கப்புறம் நம்ம போய் அதெல்லாம் தூசி ஆக்கிட்டாங்க, இனிமே வாங்கணும். இது வந்து இவா ரூமுக்கு இங்கே உள்ளது பிங்க்கு பைத்தியம், பிங்க்கு ரூமுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிங்க்கு ஒரே ஒரு இதுவும் இன்னொன்று ஒன்று வாங்கினா அது ரெண்டுமே அவள் வந்து போட்டுட்டா, அங்கே போட்டு வச்சிருக்கா அவள் ரூமில். எப்ப எப்ப அதுக்கப்புறம் இது வந்து என்னது, ப்ரீமியர் இந்த துடைக்கிறதுக்கு இருக்கு பாருங்க, அது ஒரு பண்டல் வாங்கினோம். 5 கிட்ட அதில் இருந்துச்சு, ஒரு பண்டல் வாங்கினோம். அதுக்கப்புறம் அடிக்கடி கடையில் போய் போய் டீ கடையில் போய் போய் பூஸ்ட் குடிச்சு பழக்கம் வச்சிருக்கிறா. அதனால் பூஸ்ட் வாங்கினோம். ஏன்னா இதுக்கு வந்து ஒரு பாட்டில் வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இந்த பாட்டில் இதில் வந்து நம்ம ரெண்டு டம்ளர், பெரிய கிளாஸ்னால் ஒரு கிளாஸ், 2 டம்ளர் வந்து டீ அல்லது இந்த பூஸ்ட் வந்து நம்ம போட்டு கொண்டு போய்க்கலாம். ஸோ அது வந்து நல்லா இருக்குது. ஸோ அதனால் அது ஒன்று வாங்கினேன். டப்பாவும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் டாய்லெட் கழுவுறதுக்கு இது புது வீட்டுக்கு இப்போ அர்ஜென்ட்டுக்காக 4 பாத்ரூம் இருக்குது. ஸோ 4 வாங்கினோம். இப்போ 4 வாங்கலை. அதுக்கப்புறம் பாத்ரூம்க்கு உள்ள இது சரியா, இந்த கிளீனர் வந்து வாங்கியிருக்கு. டாய்லெட் கழுவுறதுக்குள்ள கிளீனர் வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் நெய் வந்து நிறைய வாங்குவேன். இப்போ வந்து கம்மியாக தான் வாங்கியிருக்கேன். அந்த தோசை போட்டால் தோசை போடுற சாப்பிட்றதுக்கு, மற்றபடி எதுவும் ஸ்நாக்ஸ் செஞ்சாலோ பொங்கல் செஞ்சாலோ அதில் சாப்பிட்றதுக்காக இது. அதுக்கப்புறம் ஓம வாட்டர். ஓம வாட்டர் கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் ஓம வாட்டர். ஸோ அதனால் ஓம வாட்டர் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் சொன்ன பார்த்தீங்களா, லைசால் கிருமி நாசினி, ஃப்ளோருக்கு எல்லாத்துக்குமே துடைக்கிறதுக்கு வந்து லைசால் வாங்கியிருக்கு. இன்னும் நம்ம அந்த வீட்டுக்கு தனித்தனியாக நிறைய வாங்க வேண்டியிருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் அவசரத்துக்கு தேவைக்கு வாங்கியிருக்கு. அப்புறம் வந்து கம்ஃபோர்ட். அடுத்து வந்து விம் லிக்விட். நீங்கள் வந்து விம் லிக்விட் யூஸ் பண்ணுவீங்களா, வேறு லிக்விட் யூஸ் பண்ணுவீங்களா? எனக்கு இது வந்து நல்லா பெட்டராக இருந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து நான் இது வாங்கியிருக்கேன். உங்களுக்கு எது வந்து பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். அதுக்கப்புறம் ஊறுகாய், வெள்ளைப்பூண்டு ஊறுகாய், சரியா? இதெல்லாம் வந்து நம்ம அவசரத்துக்கு வந்து எந்த ஒரு கூட்டும் இல்லாத போது டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு எலுமிச்சங்காய் ஊறுகாய் தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய எப்போவுமே நான் போடுறது, ரொம்ப வருஷமாக போடுறது யார்ட்லி இந்த பவுடர் மட்டும்தான் நான் போடுற மேக்கப் திங். வேற எந்த ஒரு க்ரீமும் நான் என் ஃபேஸில் வந்து என்ன பண்ணது கிடையாது, போட்டது கிடையாது.
அடுத்தது வந்து இப்போ தான் புதுசாக வந்து ஒரு எண்ணெய் வாங்கினேன், ஹியோ கேர்பின் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நான் வீட்டில் தான் தயாரிப்பேன். ஸோ இந்த எண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பாட்டில் மட்டும் வாங்கியிருக்கேன். அதுக்கு பிறகு ஓடோனில் சாண்டல் இப்படி ரூம் ஸ்ப்ரே, இப்படி ரூம்குள்ளே அடிச்சா வாசமாக இருக்குமா. இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு சொன்னாங்க. ஸோ இது வந்து அவ நம்ம வீட்டுக்குள்ளே அடிக்கிறதுக்கு வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கா, வாங்கிக்கோங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நிறையா வந்து நம்ம யூஸ் பண்ணுற ஸ்டே ஃப்ரீ, அதுக்கப்புறம் வேறு அந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய வாங்கியிருக்கு. அது எல்லாமே உள்ளே எடுத்து வச்சாச்சு. சரியா? இது வந்து எடுத்து வச்சிருக்கேன். என்னன்னு தெரியலையா, என்னன்னு தெரியுதான்னு பார்த்து சொல்லுங்கள். ப்ரீமியம் போட்டிருக்கு. அடுத்தது இது வந்து ரூம்குள்ள அவ தனியாக பொறுத்துறதுக்கு ஒரு பெரிய கேண்டில் வாங்கியிருக்கா. அதுக்கப்புறம் ஏவன் ஏய் இங்க வாங்க. அதுக்கப்புறம் இது வந்து Palmolive foaming hand wash. Hand wash வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொன்னால் இது அவ இதுதான் யூஸ் பண்ணுறா. ஸோ ஒன்று வந்து இங்கே வச்சாச்சு. ஒன்று வந்து நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா அந்த வீட்டுக்கு கொண்டு போக போகிறோம். ஏவ இங்க வா. சரி, ஓகேவா? இவ்வளோதான் வந்து நம்மளுடைய இந்த மாதத்திற்கான இது பைய தூக்கிட்டாங்க அரிசி பை. இந்த மாசத்திற்கான நம்மளுடைய பர்ச்சேஸ்.
அரிசி பை காட்டுமா?
ஆமாம், அதை நான் மடியில் வச்சுக்குவேன். எடுத்தாங்க, அப்பதான் நல்லா இருக்கும். என்ன நண்பர்களே, எடுத்துருவாங்க.
அப்புறம் ஒரு பெரிய இது வாங்கியிருப்போம், water bottle. அது
Water bottle. Water bottle அவ்வளோ பெருசு கிடையாது. அவர் காமெடி அடிக்கணும்னு ஏதோ ட்ரை பண்ணுறாங்க, பட் வர மாட்டேங்குது. ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் நிறைய ஜாமான் வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா வெளியே எடுத்து யூஸ் பண்ணிட்டோம். அடுத்து பக்கெட்டு கொஞ்சம் அதெல்லாம் வாங்கினேன். இனிமேல் தான் நாம் வந்து புது வீட்டுக்கான ஒவ்வொரு இதுவும் வாங்க வேண்டியிருக்கு. சரியா? அரிசியை வந்து ஏன் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, என்ன இங்கே பாருங்க, வாங்க இதில் உட்காருங்க, பக்கத்தில் உட்காருங்க, நல்லா தான் இருக்கு. நண்பர்களே, வீட்டில் இருந்தால் சார்ட்ஸ் தானே நம்ம போட்டிருப்போம். சார்ட்ஸ் போட்டிருந்தாங்க. சரியா? சார்ட்ஸ்னு உடனே நான் போடுவேல ரீல்ஸு, அந்த சார்ட்ஸ்ன்னு நினச்சிடாதீங்க. காமெடி நல்லா இருக்கா?
கொஞ்சம் நெஞ்சு வலி.
சரியா? அதனால அது இல்லை. அதனால நான் இப்போ சொன்ன உடனே போய் பேண்ட் போட்டுட்டு வந்திருக்காங்க. ஓகேவா? பேண்ட் போட்டுட்டோன்னே வேற நினைச்சிடாதீங்க, பேண்ட்டு காமெடி. நான் மட்டுமே சிரிக்கேன்.
சரி,
சிரிங்க, வாய் விட்டு சிரிங்க, நோய் விட்டு போவோம். நல்லா நல்லா சிரிங்க.
நான் ட்ரை பண்ணுறேன்.
மவுத்து
ஏன் உண்மையிலேயே சிரிக்க வைக்கிறாங்க. சரியா, அடுத்தது வேற.
பாத்தீங்களா நண்பர்களே, அவரு வந்து நார்மலா இருக்கும்போது நல்லா சிரிப்பாரு.
ஏ, இது என்னோட இது இது சொல்லிட்டியா?
இதான் என்னன்னு தெரியல எனக்கு. பாப்பா வாங்கியிருக்கா.
பாப்பா வாங்கலை, நான் வாங்கியிருக்கேன்.
அப்படி அது என்னது?
ஆமாம், சேவிங் க்ளவுஸ்.
அதான் நண்பர்களே பாத்தீங்களா, நம்ம விஷயம்னா நமக்கு தெரிஞ்சிருக்காது. இது ஒண்ணு அப்ப அவ வாங்கியிருக்கா போல நினைச்சே தெரியல நினைச்சா சேவ் பண்றதுக்கான். சரியா? சேவ் பண்ணிருக்காங்களாம். நான் வந்து மணியை தான் சேவ் பண்ணுவேன், அவர் வந்து அவருடைய முடியை சேவ் பண்ணுவாரு. காமெடி நல்லா இருக்கா? சொல்லுங்க.
ஐயோ, நல்லா தானே இருந்த?
ஐயோ ஐயோ. சரி நண்பர்களே, சரியா? அப்படிதான் நல்லா சிரிச்சோம் அப்படின்னா தான் மனசுல இருக்கிற எல்லா பாரமும் வந்து இறங்கி நம்ம மைண்டு நல்லா ரிலாக்ஸ் ஆகும். இது எதுக்கு அரிசி இப்படி கொடுமை தேவையான்னு கேட்காதீங்க. எல்லாமே ஜாமாங்கும் போது நம்ம காட்டணும் இல்லையா? இந்தாங்க, நீங்க ரெண்டு கையில வச்சுக்கோங்க ஒரு ஸ்டில்லுக்கு. இந்தாங்க இந்தாங்க பிடிங்க.
என்ன எனக்குள்ள ஐட்டம் போல துணி துவைக்கிறதும்.
பாத்தீங்களா நண்பர்களே, அப்படியே ஃப்ளோல கேப்ல கிடா வெட்டுறாரு. வாஷிங் மிஷின் துவைக்குது பாத்தீங்களா? சரிங்க, என்ன வச்சிருங்க பாத்துங்க.
இதை எப்படி நீ போட்டோவை மாத்திடுவியா?
இப்படிலாம் நாங்க போட்டோ எடுக்க வேண்டியிருக்கு. ஆமா நண்பர்களே. சரி நண்பர்களே, நீங்களும் வந்து இன்னும் 2 நாள் எங்களுக்கு வந்து சனி ஞாயிறு லீவு, சரியா? நம்ம வந்து 2 நாள் லீவுக்கு வந்து நம்ம புது வீட்டுக்கு போக போறோம். புது வீட்டில் வச்சு என்ன செய்ய போறோம், அங்கே என்னெல்லாம் புது வீட்டுக்கு வந்து நிறைய வாங்கணும்னு சொல்லியிருக்கா. ஏசி அது இதுன்னு நிறைய பொருட்கள் வந்து வாங்க வேண்டியிருக்கு. ஸோ அதையும் வந்து நீங்கள் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து பார்ப்பீங்க. ஓகேவா? இனிமே வந்து அழுகை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அழுனாலும் அடிச்சாலும் வீட்டுக்குள்ள யாருக்கும் சொல்லக்கூடாது, வீட்டுக்குள்ளே இருந்து அழணும்.
அது ஏன்
ஓகேவா? வரும்ல கடிமா, அது இல்லாததான் வரவே கூடாதான், வரவே வராதான்.
அதெல்லாம் வரக்கூடாது. ம்.
இந்த நான் என்ன சொன்னேன், எப்படியும் வரல, வீடு இருந்தாலும் பிரச்சனை, அதெல்லாம் சும்மா பேச்செல்லாம் வரதான் செய்யும். அதுக்காக எப்போ பார்த்தாலும் நம்ம ஊஞ்சலே ஆடிட்டு இருக்க மாட்டோம். ஸோ என்ன வந்தாலும் அதை வந்து இது பண்ணிட்டு சகிச்சு நம்ம நல்ல வாழ்க்கையா வாழணும். நிறைய பேர் ப்ரேயர் பண்ணி நாங்கள் அப்பா உங்களெல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, அப்பா அம்மாவை இனிமே விட்டுட்டு ஓடிடாதீங்கப்பா அப்படின்னு ஒரு பிள்ளை கேட்டுருந்துச்சு கமெண்ட்ல. ஒரு பாப்பா போட்டுருந்துச்சு, பாச பாப்பா இப்போதான் அம்மா நல்லா சந்தோஷமா இருக்காங்க, ஃபேஸ் நல்லா சிரிப்பா இருக்கு, விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிச்சு. அந்த பிள்ளைக்கு ஒரு இது சொல்லியிருந்தாங்க, ஆசையோட கேட்டிருக்குல்ல.
ஹாய்மா.
ரிப்ளை கொடுங்க.
எண்ணம் போல் வாழ்க்கை.
ஆ
நம்ம என்ன நினைக்கிறோமோ அதான் நடக்கும்.
ஆ
நீங்கள் எங்களை இப்படி உங்கள் பார்வையிலேருந்து பார்த்ததுக்காக இனிமேல் அப்படிப்பட்ட சூழ்நிலை வராதபடிக்கு எல்லாம் உள்ள இறைவனை வேண்டி
ம் வராது. பாத்தீங்களா? இணைந்த கைகள் கைப்பிடிங்க. பாத்தீங்களா நண்பர்களே?
கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காது இருப்பார்.
ஆமா, பிரிக்காது இருக்கட்டும். ஆமா, ஏதோ இதுல ஆயிட்டு இனிமே வந்து நம்ம நல்லா இருப்போம். நீங்களும் எல்லாரும் நல்லா இருங்க. யாரும் வீட்டுல பிரச்சனை எல்லாம் பண்ணி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பேசாம இருந்தாலும் உடனே போய் பேசிடுங்க. இந்த நிமிஷம் மட்டும்தான் நிரந்தரமான வாழ்க்கை. அடுத்த செகண்ட் என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. ஸோ எல்லாருமே விட்டு கொடுத்து நல்லா வாழ்வோம். வாழுங்க. நான் வந்து சமைக்க போறேன். Tata, bye, see you.